Vijay T V சீரியல்களில் ஹீரோயினாக நடித்து பிரபலமான நடிகை ஒருவங்க தான் திருமணமே செய்து கொள்ளாம முரட்டு சிங்கிளாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. சினிமாவை போல சின்னத்திரை நடிகர்களுக்கும் மக்கள் மத்தியில மவுசு அதிகமாகவே இருக்கு. அந்த வகையில vijay tv சீரியல்களில் நடித்து மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவர் தான் நடிகை பவித்ரா ஜனனி. இவங்க ஆபீஸ் தொடர் மூலம் சின்ன திரையில என்ட்ரி கொடுத்தாலும் இதை அடுத்து சரவண மீனாட்சி, ராஜா ராணி போன்ற சூப்பர் ஹிட் சீரியல்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களை நடித்திருந்த பவித்ரா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஹீரோயினாகவும் அறிமுகமானாங்க. அந்த வகையில தான் நடிகை பவித்ரா ஜனனி முதன் முதலில் ஹீரோயினாக நடித்த கமிட்டான serial தான் ஈரமான ரோஜாவே. இந்த சீரியல்ல சுமார் மூன்று ஆண்டுகள் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. இந்த serial கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முடிவுக்கும் வந்தது. இதைத் தொடர்ந்து அவர் நடிப்புல மற்றொரு serial தொடங்கப்பட்டது. தென்றல் வந்து என்னை தொடும் என பெயரிடப்பட்ட அந்த serial அபிநயாவாக நடித்து அசத்திருந்தார் பவித்ரா. அது மட்டுமல்லாமல் சின்ன திரையில் ஃபேமஸான நடிகையாக வலம் வரும் பவித்ரா ஜனனிக்கு இன்ஸ்டாகிராமில் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஃபாலோவர்ஸ்களும் இருக்காங்க. தற்பொழுது நடிகை பவித்ராவுக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. திருமணம் வயதை எட்டிய பவித்ராவுக்கு அவரது பெற்றோர் வரன் பார்க்க தொடங்கிய நிலையில் தான் திருமணம் செய்து கொள்ளும் ஐடியாவில் இல்லை என்கிற தகவலை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அதாவது இது குறித்து மனம் விட்டு பேசிய அவர், எல்லாத்துக்கும் தீர்வு திருமணம் தான் என்று யாருமே சொல்லிவிடக்கூடாது, திருமணம் செய்து கொள்ளாமலேயே உலகத்தில் யாரும் நிம்மதியாக வாழவில்லையா என கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்கிளாக இருக்க முடிவெடுத்துள்ள நடிகை பவித்ரா ஜனனி அதை ஓப்பனாக சொல்லியதை கேட்டு ரசிகர்கள் ஷாக் ஆயிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பவித்ரா அவங்கள உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதே மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.